Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இப்போ கபடி சார்ந்து bison படம் ரொம்ப ஒரு பிரபலமாக இருக்கும்போது நம்ம கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகான்ற வந்து ஆசிய இளையோர் போட்டியில் தங்கம் வென்றிருக்காங்க. அந்த போட்டியில் அவங்க ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்காங்கண்ணா. இதை இந்த அவங்களுடைய அந்த தங்கையோட வெற்றியை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், கண்ணகி வெறுமனே அதாவது bison படம் ஒரு அரசியல். அது அதாவது எல்லாமே காலம் வந்து ஒரே நேரத்தில் வந்து சில விஷயத்தை செய்யுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் கபடியை முன்வைத்து bison ஒரு படம் வருது, அந்த படம் வெற்றி பெறுது. இதே சம நேரத்தில் வந்து கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா அவங்க வந்து துணை கேப்டனாக இருந்து அவங்க கலந்துக்கிட்ட அந்த டீம் வந்து தங்கப்பதக்கத்தை வெற்றி பெறுது. அப்போ ரெண்டும் வந்து ரெண்டு ரெண்டுமே வந்து அரசியலோட இணையுது, வெறுமனே இது இல்லை.
யூனிவர்சல் மாதிரி இணைந்தது.
இப்போ இதில் ரெண்டு செய்தி அந்த சகோதரிக்கு அந்த பாப்பாவுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.
வாழ்த்துக்கள்.
அது ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இதிலேருந்து ஒரு பெண் பிள்ளைகள் வந்து விளையாட்டுத்துறையில் இறங்கி, அது இந்த மாதிரியான விளையாட்டுகளில் இறங்கி அவங்க நே அப்படி போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக ஒரு இன்டர்நேஷ்னலில் துணை கேப்டனாக இருக்காங்க.
bison மாதிரியான ஒரு போராட்டம். இது கார்த்திகாவுக்கு ஒரு படம் எடுக்கலாம், யாரோ ஒருத்தங்க நினச்சா எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கதைகள் இருக்கும், கார்த்திகாட்ட கதைகள் இருக்கும்.
கண்டிப்பாக.
நல்லா கார்த்திகாவுடைய வெற்றிக்கு வந்து மனமார்ந்த பாராட்டுகள். இப்போ நம்ம இதில் இருக்க அரசியலை பேசுகிறோம்.
ம்
இப்போ bison படம் வந்து ஒரு மிக முக்கியமான அரசியலை பேசக்கூடிய படம். அது ஒரு விளையாட்டு வீரனுடைய, அதுவும் வந்து இந்த நிலையிலிருந்து சாதியால் ஒடுக்கப்படுற நிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு இளைஞன், அல்லது தன்னை சுற்றி நடக்கிற ஒரு சாதி மோதலுக்கு நடுவில் சிக்கியிருக்கிற விளையாட்டை மட்டுமே நம்பியிருக்கிற ஒரு இளைஞன் இந்த விளையாட்டில் உச்சம் தொடுறதுக்கு பயணம் செய்கிறதுக்கு நடுவில் நடக்கிற நெருக்கடிகளை கடந்து இப்படி ஜெயிச்சான் அப்படிங்கிறத ஒரு கதை எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து ஒரு சொ சொல்லியிருப்பார். இப்போ இந்த கண்ணகி நகர் கார்த்திகா அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் அதே மாதிரி ஒரு அரசியல் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையின் பூர்வீக குடி மக்கள், இந்த மக்கள் சென்னையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற திராவிட சதி கோட்பாட்டின் அடிப்படையில், ஏன்னா இவர்கள் திராவிடத்தின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். திராவிடம் வரணுமா, திமுக ஜெயிக்கணுமா கூடாதா அப்படின்னு இந்த தேர்தல் அரசியலில் இவர்களுடைய வாக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். அப்போ இவர்களை தூக்கு இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துன்னு அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருந்த ஒரு பிள்ளை இந்த கண்ணகி நகர் கார்த்திகா. இப்படி கண்ணகி நகருக்கும் செம்மாஞ்சேரிக்கும் வந்து அப்புறப்படுத்தப்பட்ட அங்கேருந்து தொழிலாளர்கள் இவர்களுடைய தூய்மை பணியாளர்களாக இங்கே வரணும், இவர்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு. இப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் வந்துட்டாங்களா?
ம்
இப்போ நம்ம இங்கே இங்கே ஒரு கேரக்டரை வந்து உள்ளே சேர்க்கணும். இப்போ நீங்கள் சிரிக்கிறதுக்கு போதே தெரியுது யார்? திராவிடத்தின் முன்கள பணியாளராக இருந்து மிக தீவிரமாக முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் விசிகாவின் திருமா அவர்கள்.
ம் ம்
அவர் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தின் போது இந்த தூய்மை பணியாளர்கள் அரசு பணியாக நிரந்தர பணியாக இருப்பது அப்படிங்கிறது சனாதனத்தின் இழுத்தார், சனாதனத்தை கொண்டு வந்துட்டார்.
குலத்தொழில்.
ஆமாம், குலத்தொழிலாக மாறிடும். அந்த அபாயத்தையும் நம்ம யோசிக்க வேண்டும். எங்கேயாவது சன தூய்மை பணியாளர்கள் என்னோட பிள்ளை எனக்கு பின்னாடி நான் கோயிலில் இப்போ பூஜை பண்ணுறேன் சார், எனக்கு பின்னாடி என் பையன் பண்ணணும் சார் அப்படின்னு கோயில் பூசாரி நினைப்பது போல் இப்போ கூட அவர்கள் கூட நினைக்கிறதில்ல. அதில் தட்டு ஒன்றும் வருமானம் இல்லை பெருசாக, ஆமாம், எல்லாம் என்ஆர்ஐயாக மாறிடுறாங்கன்னு வைங்களேன்.
இப்போல்லாம் அமெரிக்கா போயிடுறாங்க.
இப்போ அப்படி நினைக்கிற மாதிரி தூய்மை பணியாளர்கள் யாரும் தன்னுடைய பிள்ளை தனக்கு பின்னாடி வந்து இந்த வேலையை செய்யணும்னு நினைப்பதில்லை. ஆனால் அதில் இவர் கொண்டு வந்து அதை திணிக்கிறார். அதனால் இந்த ராம்கி நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நியாயப்படுத்துகிறார். அந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கையை மழுங்கடிக்கிற வேலையை செய்கிறார். இப்போ thirumavalavan அவர்களுக்கு இந்த கண்ணகி நகர் கார்த்திகா பதில் கொடுத்ததாக நான் நினைக்கிறேன். சரியா? இப்போ கண்ணகி நகர் கார்த்திகா அவங்க வந்து இந்த வே வேலையோ ஏதோ ஒரு வேலையோ அவங்க அம்மா அப்பா ஏதோ ஒரு இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுருப்பாங்க.
அங்கே இருக்கிற கபடி டீமில் இருக்கிற நிறைய பேருடைய பேரண்ட்ஸ் வந்து இந்த வேலை தான் செய்கிறாங்க.
ஆ இவங்க வந்து ஆ அப்போ அந்த நிலையிலேருந்து வரக்கூடிய ஒரு பொண்ணு இன்னைக்கு அடித்து மேலே வருதில்ல. அப்போ வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிற புத்திசாலித்தனம் அது மிக அவசியமானது. அதுக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு சிறிய அளவில் ஏதோ ஒரு வகையால் பொருளாதார உதவி தேவைப்படுது. அதுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் ஏதோ ஒரு வகையில் தரும்.
உதவி.
அவங்க அந்த வேலையை செய்யணும்னு யாரும் விருப்பப்பட்டு செய்கிறது கிடையாது. அந்த வேலை கிடைச்சிருக்கு, அந்த வேலை வந்து நிரந்தரமான வேலையாக இருக்கணும், ஒரு நமக்கு வந்து வருவாய் நிரந்தர வருவாயாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால்
ஒருவேளை அந்த தாய் வந்து நிரந்தர பணியாளராக இருந்திருந்தால் அந்த குழந்தைகள் அந்த வேலைக்கு போய் ஆசைப்பட்டிருக்குமா?
அதை எப்படி ஆசைப்படுவாங்க? எப்படி ஆசைப்படுவாங்க? யாரும் ஆசைப்பட மாட்டாங்க.
இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஆச்சே நம்ம போய் இருக்கலாம்னு செய்ய மாட்டாங்க.
அப்படிலாம் யாரும் ஆசைப்படுவாங்க? அப்படிலாம் யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. அது அபத்தமான வாதம். அது thirumavalavan அவர்கள் உருவாக்குன அந்த கற்பிதம் வந்து அபத்தமானது. யாரும் அந்த மாதிரி எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு கல் உடைக்கிற தாய் வந்து கல் உடைச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, மவுண்ட் என்ன சொல்லுவாங்க, எலே மக்கா எப்படியாவது நீ வந்து படித்து பெரிய ஆளாயிருந்தா ஆஃபீஸர். அந்த அம்மாவுக்கு இது என்ன படிக்கணும் எது ஆகணும் எதுவும் தெரியாது. நல்லா படித்து ஒரு கோட் சூட் போட்டு டை கட்டி வரணும்டா மக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரியா? அப்படி தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. யாரும் ஏ நான் கல் உடைக்கிற மாதிரி நாளைக்கு நீ வந்து உடைக்கணும்ல எந்த தாயும் எந்த தகப்பனும் நினைக்க மாட்டாங்க. அது thirumavalavan மாதிரியான ஆள்களுடைய மண்டையில் அப்படி வேணால் ஒதுக்கலாம் வெளியே, சாதாரண ஒரு எளிய மனிதர்களுடைய தாய்மார்கள் தந்தைகள் யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். ஆக thirumavalavanுடைய அவர்களுடைய முட்டாள்தனமான அந்த வாதத்திற்கு கண்ணகி நகர் கார்த்திகா வந்து பதிலடி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் இந்த bison படத்தைடைய இதை கூடுதலாக இன்னொரு சம்பவத்தையும் சொல்லணும்.
ஆமாம், படத்தை வந்து நிறைய தலைவர்கள்லாம் படம் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பல பேரும் பாராட்டியிருக்காங்க.
அதில் குறிப்பாக வைகோ வந்து படத்தை மிக அருமையாக உள்ளது தம்பின்னு பாராட்டியிருக்காரு.
அதில் வைகோ பாராட்டினது மட்டும் உங்களுக்கு தனியாக உறுத்துது, அப்படிதானே?
அப்படிதான் இப்போ வைகோ பாராட்டுறது ஒரு பெரிய பேசு பொருளாக ஆயிடுச்சு. வைகோ பைசனை பாராட்டியிருக்காரு. நீங்கள் உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை சொல்லிடுங்க. அதை
இல்லதான், அது ஏன் வந்து எல்லாருக்கும் உறுத்தலாக இருக்குன்னா, வைகோ அவர்கள் வந்து பைசனை பாராட்டலாமான்னா பாராட்டலாம், தாராளமாக பாராட்டலாம். ஒரு நல்ல ஒரு சிறந்த திரைக்கதை, நல்ல படம், நல்ல கதையை அழகாக சொல்லியிருக்காங்க, பாராட்டலாம். ஆனால் எங்கன்னா அங்கே ஒரு சாதிய மோதல் இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு மோதல் வைகோ அவர்களுடைய பின்னணியில் இருக்கிற அந்த பகுதி தென்காசியில் வந்து குறிஞ்சாங்குளம்ங்கிற ஊர் இருக்குது, அங்கேயும் இதே மாதிரி ஒரு சாதி பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்த குறிஞ்சாங்குளத்தில் இருக்கிற காந்தாரி அம்மன் இன்னும் வந்து கோயில் கருவறைக்குள்ளே போகாமல் வாசலில் கிடக்கு. காரணம் சாதி.
ஸோ அதெல்லாம் அதெல்லாம் வேணான்னு சொல்லி தாங்க வைகோ அந்த மாதிரி படத்தெல்லாம் பாராட்டுறாரு.
இல்லை, அதை தான் சொல்லுறேன் சார், நீங்கள் இதை பாராட்டுங்க. இந்த பாராட்டுறதோடு சேர்த்து உங்கள் ஊருக்கு அந்த ப சமூக மக்கள்கிட்ட உங்கள் மக்கள்கிட்ட சொல்லி புத்திமதி சொல்லி, இந்த பொதுவாகவே வந்து ஆந்திராவிலேருந்து ஒரு குரூப் அப்படி கிளம்பி வர்றாங்க சார்.
ம்.
பொசுக்கு பொசுக்குன்னு வர்றாங்க, வந்து இங்கே வந்து தமிழனுக்கு வந்து சாதி ஒழிப்பு வகுப்பு எடுக்கிறாங்க.
ஏதாச்சும்
அப்போ அது வந்து ராமசாமியார் ஒரு ரூட்டு போட்டு கொடுத்துட்டாரு. ஏ வாங்கடா, இங்கே வந்து இளிச்சவாய் பயல்கள் இருப்பானுங்க, அவனுங்களுக்கு வந்து நம்ம வந்து வகுப்பு எடுக்கலாம், ஆனால் நம்ம சாதி வெறியை நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க ஒரு ஆமாம், இவர்கள் சாதி வெறி எவர்களிடம் இருந்தாலும் தவறு தான்.
ஆனால் நீங்கள் சாதியாக இருக்கக்கூடாது.
அதுக்காக பச்சை தமிழர்கள்லாம் ஜாதி வெறி பயல்களாக இருந்தாலும் வந்து நம்ம வந்து அதை ஆதரிக்க முடியும் அப்படிலாம் இல்லை.
ம்.
எதன் பொருட்டும் யாரையும் யாரும் இழிவுபடுத்தக்கூடாது. எதை எல்லாரும் சமத்துவத்தை நோக்கி இதாக இருக்கணும், சம அந்தஸ்தோடு இருக்கணும், அதுதான் இது. ஆனால் என்னன்னா, இங்கே தமிழ் சாதிகள் தமிழ் சாதிகளுக்கு இடையிலான மோதல்கள் வந்து பூதாகரப்படுத்தப்பட்டு அது வந்து சிறு பிளவுகள் தனிப்பட்ட நபர்களுக்கிடையே நடக்கிற மோதல்களை எல்லாம் பெரிய விஷயமா மாற்றி அது சாதி வெறி, தமிழர்கள் என்றால் சாதி வெறியர்கள் மாதிரியான கற்பிதத்தை உருவாக்கி தோற்றத்தை உருவாக்கி திராவிட அரசியல் பண்ணுறீங்கள, உங்கள் திராவிடத்தின் யோக்கியதை என்னங்கிற கேள்விக்காக இதை வைக்கிறோம் நம்ம. நீங்கள் கண்ணை இது குறிஞ்சாங்குளத்தில் நீங்கள் இந்த சமத்துவத்தை சமூக நீதியை நிலைநாட்டுங்க, காந்தாரி அம்மனுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதியை கொடுங்க, திராவிட சாதி தான் அங்கே தடுத்துக்கிட்டு இருக்குது, அதை சரி செய்து விட்டு பைசனை பாராட்டலாம், அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். வைகோ அவர்கள் த ஒரு வயது முதிர்ந்த தலைவர், முக்கியமான தலைவர். அவர் தன்னுடைய இந்த காலத்துலேயாவது வந்து அந்த மக்களுக்கு வந்து நாலு நல்ல விஷயங்களை சொல்லி, எப்பா ச சமூக நீதினா என்ன, இந்த தமிழர்களுக்கெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, அது மாதிரி சமூக நீதினா என்ன, சமத்துவம்னா என்ன, சக மனிதர்களை என்ன எப்படி மதிக்கணும் அப்படிங்கலாம் வந்து சொல்லி அதை அதை வந்து நிலைநாட்டலாம்ல, அதை செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கைக்காக இதை உள்ளே சேர்த்துருக்கோம்.
இப்போ இதனை அடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay வந்து ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி பாதிக்கப்பட்ட கரூரில் அந்த கூட்ட நெரிசல் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பனையூரில் அழைத்து பாராட்டுறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்குது. இதை நீங்கள் ஏற்கனவே முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம்
இது உண்மை அப்படின்ற அளவுக்கு இது நகர்ந்து இருக்குதுண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இந்த கோணத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை அதான் இது கோணம்லாம் கிடையாது, இல்லை அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, மானக்கேடாக இருக்குது. ஏன் வந்து
பார்த்ததுக்கே கூட்ட நெரிசல் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு.
இல்லை சார், அதான் சார், இல்லை அதை தான் சார், என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் களத்தில் தானே சார் வரப்போகிறீங்க.
இப்போ நான் போனால் திரும்பவும் பிரச்சனை வந்துடும் அப்படின்றாரு. ம்.
மக்கள், நீங்கள் நடிகர் கிடையாது இல்லை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க, மக்களுக்காக வேலை பார்க்குறீங்க, நீங்கள் களத்தில் இறங்கி தானே சார் ஆகணும். ரோட்டில் மழை தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா நீங்கள் மழை தண்ணி களத்தில் இறங்கி தண்ணியை சுத்தம் பண்ண, ஏன் சுத்தம் பண்ணல அப்படின்னு அதிகாரியை கூப்பிட்டு கேட்கணும், தண்ணியில் இறங்கி நிற்கணும்ல சார்.
கா பாதுகாப்பு வேணும்ல.
இல்லை அதுதான், அதெல்லாம் செய்கிறதுக்கு தான் அரசு பார்த்துக்கிடும், அது செய்யணும் வர்றது. அப்போ நீங்கள் வந்து செய்யலைன்னா அரசை கேள்வி கேட்குங்க. இப்போ கரூர் சம்பவத்திலே சம்பவம் நடந்த உடனே அங்கே நின்று vijay வந்து இப்படி பண்ணிட்டீங்களா பாவிங்களா அப்படின்னு பே இது பண்ணியிருந்தா, இப்படி வந்து இது பண்ணிட்டீங்களா, இத்தனை பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா, இல்லை அங்கே நின்று நீங்கள் அதை வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கூட நின்று இருந்தால் உங்கள் மேலே நாலு பேர் எவனோ ஒரு வந்து திட்டமிட்டே கூட வந்து செருப்பு வீசிட்டோம், கல் கூட வீசிட்டோம்.
சமூக விரோதி.
ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து அனுதாபத்திற்குரியவராக மாறியிருப்பீங்க.
கண்டிப்பாக
ஆனால் அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் ஒருவராக மாறியிருப்பீங்க நீங்கள். ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் அங்கேருந்து தப்பி ஓடி போயிட்டீங்க. அதுக்கு போலீஸ் சொன்னாங்க, இதெல்லாம் காரணங்கள் சொல்கிறீங்க. ஆனாலும் இத்தனை இவ்வளோ நாள் கழித்த பிறகும் நீங்கள் போய் படுத்த பதுங்குகுழியில் படுத்த மாதிரி படுத்துட்டீங்க. என்ன நடக்கு என்னென்னு ஒரு வீடியோ போட்டீங்க, சிஎம் சாருக்கு என்ன டச் பண்ணி பாருங்கள், தொட்டு பாரு, சீண்டு பாருங்க மாதிரி ஒன்று போட்டீங்க.
மிரட்டல் அடிச்சு.
அதுக்கப்புறம் ஒன்றும் சத்தத்தை காணும். உங்கள் தொண்டர்கள் யாரும் போய் உதவி செஞ்ச மாதிரியும் தெரில, ஒன்றும் இல்லை. அப்போ பொதுவாகவே இறப்பு இறந்தவங்க வீட்டுக்கு நாம தான் போய் கேட்க போகணும். அதான் வந்து. ஆனால் vijay வந்து அதிசய மனிதர் அல்லவா, அதனால் அவரை தேடி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இனிமேலாம் வந்து இப்போ தலைவர்கள் இப்போவுமே அதை செஞ்சுட்டாங்க.
ம்.
போட்டோலாம் வந்து அம்பேத்கர் இதுக்கு பிறந்த நாள்லாம் இதுன்னா மாலை போடணும்னா அம்பேத்கர் போட்டோ தூக்கி அவர் வீட்டில் வச்சு போட்டுறாரு. அந்த சிலையை தேடி போய் வெளியே போய் போடுறது அதெல்லாம் இல்லை.
முதலமைச்சரான சட்டமன்றத்தை அங்கேயே கட்டிட்டு வரான்னு கேட்குறாங்க.
ஆமாம், பனையூர்லேயே வந்து கட்டிடுவார். அதேமாதிரி அப்படி ஏதாவது வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லி அப்படி ஒரு செட்டை போட்டு அதுக்கு வேணால் முத vijay முதல்வர் ஆகிடலாம்.
ம்.
இப்படி இருந்தால் இது என்னங்க, அது என்ன ஒரு கேவலம், இது ரொம்ப வருத்தத்துக்குரிய இதாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம தமிழ் சமூகத்தை நினைத்து தான் அவமானகரமாக, வேதனையாக, வெக்கமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. நம்ம இனத்தை நம்ம விஜயை குறை சொல்கிறதுல ஒன்றும் இல்லை. vijay அப்படி தான் இருப்பார். அது அது தெரிஞ்சது, அவர் நடிகர், அந்த பண்புலே தான் இருக்கார். ஆனால் அவர்கிட்ட போய் என்ன இவ்வளோ நடந்த பிறகுமே இந்த இடத்துல இதையும் சொல்லி ஆகணும்.
ம்.
இவ்வளோ நடந்த பிறகும் இந்த கரூரில் இவ்வளோ கூட்ட நெரிசலில் விழுந்து இது இவ்வளோ உயிர் பலியை நம்ம போட்டிருக்கோம்.
பாதிக்கப்பட்டாங்க.
நேற்று ரெண்டு நாளைக்கு மட்டும் ஏதோ ஒரு பைசா இந்த இந்த படம் டியூடா, ஆமாம், அந்த படத்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி போல் இருக்குது. அந்த இதில் செல்ஃபி எடுக்கிற இதில் அந்த பசங்கள்லாம், கல்லூரி பசங்கள்லாம் கடந்து அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நின்று கூட்டமாக இதே மாதிரி அலை நின்று கடைசியில் அதில் எல்லாம் ஒருத்தன் சாஞ்சி ஒருத்தன் மேலே ஒருத்தன் விழுந்து அப்படியே சாயிறாங்க.
ம்.
கரூரில் நடந்த மாதிரி ஒரு சம என்ன உயிர் இழப்பு நடக்கல, அது வந்து லைட்டாக முடிஞ்சு போச்சு, ஒரு சின்ன குறைவான இதோட முடிஞ்சு போச்சு.
ஒருத்தர் மேலே ஒரு குறைவான கூட்டம்ன்றது.
திரும்பவும் இதே தான் நடக்கும். அப்பவும் வாய்ப்பில்லை, உங்களை எல்லாம் திருத்த முடியாத. உங்களுக்காக பேசி தொண்டை தண்ணி வற்றி ஒரு பக்கம் ஒரு குரூப்புகள் வந்து என்னென்னமோ வழக்கு வாங்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு கிடக்கானுங்க. நீங்கள் வந்து திரும்ப இதே நடிகர் பின்னாடி போயிட்டுருங்க. நடிகரை பாருங்கள், திரையில் பாருங்கள், ரசிச்சிங்களா, அதோட முடிஞ்சிடும். திரையில திரையரங்கத்துக்கும் இதுக்கும் மட்டும்தான் நமக்கும் உங்களுக்கும் தொடர்பு. மற்றபடி வெளியே வந்துட்டு அவங்க நம்மளை மாதிரி ஒரு சக மனிதர்கள், நல்லா இருக்கீங்களா பாஸ், நல்லா இருக்கும், அதோட முடிச்சுக்கணும். அவர்கள் நம்மளை விட வந்து எந்த வகையிலும் உயர்ந்தவர்களும் கிடையாது, நாம் அவர்களை விட எந்த வகையிலும் தாழ்ந்தவர்களும் கிடையாது, உயர்ந்தவர்களும் கிடையாது. இந்த புரிதல் வரணும் தலைமுறைக்கு. அது என்ன இதுன்னு தெரில.
இப்போ தமிழகத்தில் பாமகவுடைய கட்சியினுடைய பிரச்சனை மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. பாமகவினுடைய செயல் தலைவராக ராமதாஸுடைய பொண்ணு காந்திமதியை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு.
அதாவது மற்ற ஒவ்வொரு கட்சியிலையும் வெளியாள்களை வந்து போடுறதுனால வர்ற பஞ்சாயத்துகள் தான் வரும். இங்கே வந்து அப்பா பையனுக்குள்ள பஞ்சாயத்து இந்த பானிபட் போர் மாதிரி தொடர்ந்துக்கிட்டு நீண்ட கதையாக போயிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து அன்புமணி வகித்த பதவியை வந்து மகளுக்கு கொடுத்து இது பண்ணுறாங்க.
மகளுக்கு
இது வந்து முடிவுக்கு வராத யுத்தம் மாதிரி.
இல்லை, வேறு யாருனா கொடுத்தா சண்டை போடுவீங்க, அதனால் பொண்ணுக்கே கொடுத்துடலாம்.
இப்போ தமிழினத்தின் முக்கியமான ஒரு சமூக குழுங்க அந்த குழு ஒரு வீரியமான ஒரு
சமூகம் ஓகே, நீங்கள் அந்த கட்சியில் நான் பேசுகிறீங்க, அதை நிறைய பேர் சொல்கிறாங்க சமூகம் ஓகே, எல்லாம் கட்சி ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்றாங்க.
இல்லை கட்சி தான். கட்சி வந்து கட்சி வந்து யாரை வந்து உள்ளே சேர்க்குது? அந்த இளைஞர்களை தானே சேர்க்குது. தமிழரசன் மாதிரி, புலவர் கலியபெருமாள் மாதிரியான ஒரு ஆள்களை உருவாக்குன ஒரு இனக்குழு கடைசியில் வந்து ஒரே கட் இதில் ஒரு தாய் இதை தந்தைக்கும் தந்தை மகனுக்கு நடக்கிற மோதலில் அந்த கட்சி இரண்டு பிளவாக பிரிஞ்சு அந்த கட்சி இளைஞர்கள் வந்து அவர்களுக்குள்ள மோதுற நிலைக்கு வந்துட்டு, இது எவ்வளோ ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம்
இது வந்து ஒன்று ச சீக்கிரம் முடியணும். ஆனால் அன்புமணியும் அதை இது பண்ணுற மாதிரி தெரில, மேல்மட்டமும் வந்து அன்புமணியை வச்சு நகர்த்துற மாதிரி ஒரு இது போகுது.
ம் தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குது. இதுக்குள்ளே இவர்களுடைய இந்த அக்கப்போர் இந்த போர் முறையே வந்து முடியாத சூழலில் இப்போ காந்திமதி வந்து அவங்கள வச்சு என்ன செய்ய போகிறாங்க? இதுவும் வீம்புக்காக பண்ணுறது. ராமதாஸ் அவர்கள் வீம்புக்காக அவரும் வந்து
ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் இரண்டு பேரும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா ஏதாவது?
இணைஞ்சால் நல்லது, இணையணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மாதிரியான பொதுவான ஆள்களுடைய இது. அது சரியாகணும். இது குடும்பத்தில் நடக்கிற மனக்கசப்பு வருத்தங்கள், இது குடும்பத்துக்குள்ளே பேசி முடிக்க வேண்டிய விஷயங்கள். இது அடுத்தடுத்து நீளுது. இப்போ காந்திமதி அவர்களை கொண்டு வர்றது மூலமாக மேலும் வந்து அன்புமணி அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்ட்டு கடந்து போகிறான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். இது வந்து குடும்ப பிரச்சனை, நான் பேசி முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அதான் அதை சீக்கிரமாக பேசி முடித்து முடிங்க. இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன மாதிரி பாலா மாதிரி கண்ட பயல்கள்லாம் வந்ததை பற்றி கருத்து சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு கிடப்பாங்க. அதனால் சீக்கிரம் முடிங்க.
சரி, ஓகே. இப்போ நிறைவாக selvaperunthagai விசஸ் duraimurugan அப்படின்ற ஒரு போக்கு ரெடி ஆகிடுச்சு. இவர் ஒரு வீடியோ, இவர் ஒரு வார்த்தை சொன்னார், அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ கடைசியாக selvaperunthagai வந்து நாங்கள் சுயமரியாதை அப்படின்றத கோமணத்தை கூட நாங்கள் விட்டுணுமா அப்படின்றத ரொம்ப நெருடலாக பதிவு பண்ணியிருக்காருண்ணா.
ரொம்ப கடுமையான வார்த்தையாக இருக்குல்ல.
ஆமாம்,
இப்போ நீங்கள் இது selvaperunthagai duraimurugan தனியாக பிரித்து பார்க்குறீங்களா, திமுக congress ன்னு அப்படி பார்க்கலாமா இதை?
இது திமுக congress ன்னு பார்க்கலாம், அதுதான் கரெக்டான கோணமாக இருக்கும்.
ஏன்னா இவர் மாநில தலைவருங்க, மாநில தலைவர் மாநில தலைவர் duraimurugan திமுகவுடைய முக்கியமான அமைச்சர், மூத்த தலைவர்.
ஆமாம், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். ம்
ரெண்டு பேரும் வார்த்தைகளில் விளையாடுறாங்க, மாறி மாறி திட்டிக்கிறாங்க. அதுலேயும் செல்வ பெருந்தகையுடைய வார்த்தை வந்து மிக கடினமான, அது ரொம்ப கடுமையான வார்த்தையெல்லாம் இருக்குது.
ஏற்கனவே திருச்சி வேலுச்சாமி வந்து திமுக உதயநிதியை நிறைய பேரை திட்டியிருந்தார். ஏற்கனவே பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது.
ம்
இப்போ திடீர்னு இப்போ செல்வ பெருந்தகையும் வந்து திமுக மேலே ஒரு இதுவில் இருக்காரு.
ஆமாம், ஒரு மாதிரி வந்து அணி மாறுறதுக்காக எதுவும் பேச்சு ஓடுறதா அப்படி எதுவும் போதா, இல்லை இயல்பாக நடந்ததா இது?
ம்
நான் நினைக்கிறேன் இது இயல்பாகவே நடந்திருக்கலாம். அதாவது ஒரு அதிகாரி சொல்ல மறந்துருக்கலாம், இல்லை சொல்ல வேண்டிய தேவை இருக்கலாம்.
ம்
duraimurugan சில விஷயங்கள் சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது கிடையாது, அது முதல்வர் தான் மேட்டூர் அணையை திறக்கிறது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. இல்லை, இது ஒரு எம்எல்ஏவுடைய உரிமை குரலாக அவர் வந்து கேட்குறாரு. அதிகாரி வந்து விளக்கம் கொடுக்கலாம், இல்லை வந்து அதை ஏப்பா ஏப்பா ஏன்பா அவர்கிட்ட சொல்லலை சொல்லிருங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். அவர் முதல் மரியாதையும் எதிர்பார்க்கல. ஒரு எம்எல்ஏக்கு அந்த உரிமை இருக்குது அப்படிங்கிறது சட்டப்பூர்வமாக இருந்தால் அதை வந்து செய்யணும் அப்படிங்கிறதா சரி.
ஆமாம். ம் ம் ஒரு இன்டிமேஷன் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு ஒரு தகவல் என்கிட்ட சொல்லியிருந்தா ஒன்றும் நான் எதுவும் சொல்ல போகிறது இல்லையன்றார்.
அது வழக்கு. ஆமாம்,
அது
அப்போ அதை வந்து செய்யணும்.
ம்
duraimurugan அவர்கள் வழக்கமான தன்னுடைய கிண்டல் பேச்சு மூலமாக சில வார்த்தைகள் அவரும் சொல்லியிருக்கார். அங்
ஏற்கனவே duraimurugan ரஜினிக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது.
ஆமாம், அப்பமும் வந்து ரஜினியை கலாய்ச்சி விட்டார்.
அதே மாதிரி இந்த விஷயத்துலேயும் selvaperunthagai பற்றி என்ன சொல்லியிருக்காரு, அங்கே ஒரு அயக்கி பயலா
இல்லை அங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறத சொல்லியிருக்காரு அவர்.
அங்கே ஒருத்தன் இருக்கான், அவரு சொன்னதை வந்து இவர் பதிலுக்கு சொல்கிறாரு.
ஆமாம், ஆ சொல்லியிருக்காரு அது.
இப்போ இது இதே selvaperunthagai கூட ஏற்கனவே வந்து ஒரு கோவிலில் இதே மாதிரி பிரச்சனை. ஏன் selvaperunthagai சுற்றி சுற்றி நடக்குது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒன்று ஒரு அட்டவணை பிரிவினர் அப்படிங்கிறனால அப்படி நடக்குதா அப்படி அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அது நிறைய பேர் எல்லாரும் அதை சொல்கிறாங்க. நான் அதனால் என்ன அன்றைக்கி விடலை. அதை அப்புறம் பேசி அதை சுமூகமாக முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ
திரும்பவும் அன்றைக்கி பேசின அந்த பிரச்சனையும் சொல்கிறாரு. இதே நான் இருக்கிற இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பெருசாக எடுத்துக்கல, இருந்தாலும் நீங்கள் சொல்லியிருக்கலாம் அப்படின்றத ஒரு குமுறலாக சொல்லிட்டு போனார் அவர்.
ம் ம் இல்லை, அதை தான் அதில் வந்து இந்த சுயமரியாதைங்கிற கோவணத்தை கூட விட சொல்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி இது.
ஆ விட சொல்கிறீங்களா அப்படின்றாரு. ஆ
அதான் எங்கிட்ட இருக்கிற அந்த சுயமரியாதைங்கிற ஒரு வா இதை கூட நாங்கள் விடணுமா அப்படின்னு அவர் selvaperunthagai கேட்குறார்.
ம்
ஆனால் அது கடுமையான வார்த்தை தான் அது.
ஆமாம்
இது இதன் மூலமாக வந்து மீண்டும் மீண்டும் மாறி மாறி வார்த்தை போர்கள் நடக்கும்.
ம்
அதில் அப்படியே vijay இப்போ கா congress ஆகலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்களா என்னன்னு தெரியல.
ஏற்கனவே அப்படி தான் ஒரு கணக்கு போயிட்டுருக்குது.
ஆமாம், அப்படி தான் போகுது.
ம்
vijay தலைமையில் ஒரு அணி உருவாகலாம் அப்படின்னு ஒன்று போகிறாங்க. congress, கம்யூனிஸ்டுகள், திருமா அப்படின்னு போயிட்டாங்கன்னா
அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா தான் அவங்க கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கட்சியோட நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் தேர் ம் அப்போ தேர் அது சொல்கிறாங்க.
அது வந்து
ஆனால் selvaperunthagai திமுக கூடாரத்தை சேர்ந்தவராக தானே பேசுகிறாரு. அவர் எங்கள் தலைவர் கேட்கல, இவங்க கட்சியில் இருக்க அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து முன்னாள் தலைவர் கேட்காரு ஆட்சியில் பங்குங்கிற கோரிக்கை.
ஆமாம்,
இவர் இல்லை இல்லை rahul ghandhi கேட்கல அப்படின்னு இவர் சொல்கிறாருன்னா அப்போ இவர் திமுகவுடைய ஆளை தானே.
அப்போல்லாம் rahul ghandhi கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாரு.
இப்போ இப்போ இவங்களுடைய உட்கட்சியில் இல்லை அப்படியும் கூட எனக்கு தெரியல.
இப்போ இனிமேல் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்போ அப்படி.
இது உட்கட்சி பிரச்சனை.
ம் சரி,
திமுக திமுக ஆட்களுக்குடைய இடையில வந்து அவர் திமுக ஆளு, congress இல் இருக்கார். அதனால அவர்களுக்கு இடையில ஒரு சின்ன வருத்தங்கள் வாக்குவாதங்கள் நடந்திருக்கும் இல்லாமலேயே இது மூலமாக ஒன்றும் பெருசாக அணி மாறும்னு நினைக்கிறீங்க?
இந்த வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும், பார்க்கலாம்.
பார்ப்போம். தேர்தல் நெருக்கத்தில் நிறைய இந்த மாதிரியான அதிரடிகள்லாம் நடக்கும், பார்ப்போம்.
ம் ஓகே, ஓகேண்ணா, மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போங்க. நன்றி.
நன்றி.